தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது வாரம் மகிழ்ச்சியின் வாரமாக இருக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம், எப்படிப்பட்ட நம்பிக்கையானது இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுக்கப்படுகின்றது என்றால், பொட்டல் நிலம், பாலை நிலம், பால்வெளி இவை அனைத்துமே வந்து பசுமை நிறைந்ததாக இருக்கும், லீலியை போல பூத்து குலுங்கும் என்று சொல்லப்படுகின்றது. மக்களினுடைய வாழ்வு எத்தகையதாக இருக்கும் என்றால், திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. காது கேளாதோர் கேட்பர், பார்வையற்றோர் பார்ப்பர், முடவர் மான் போல் துள்ளி குதிப்பர், நாடு கடத்தப்பட்டோர் அனைவரும் மீண்டும் சொந்த நாட்டிற்கு அழைத்து வரப்படுவர் என்று சொல்லப்படுகின்றது. நற்செய்தி வாசகத்திலே எடுத்துக்கொண்டோம் என்றால், யோவான் கைது செய்யப்படுகின்றார். இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் சிறையில் கேள்வியுற்றதை வைத்து தன்னுடைய சீடர்களை அனுப்பி இயேசுவிடம் வினவுகின்றார். வரவிருக்கின்றவர் நீர்தாமா அல்லது இன்னும் காத்திருக்க வேண்டுமா என்று கேட்கின்றார். ஏனென்றால் யோவான் இயேசுவுக்கு உரிய வழியை செம்மைப்படுத்த வந்தவர். அவருக்கு தற்சமயம் ஒரு சந்தேகம் இருந்திருக்கலாம். மீட்பருக்கான வழியை ஏற்பாடு செய்வதற்கு முன் நாம் சிறையில் அடைபட்டு விட்டோமோ, நமது கடமை தவறிவிட்டதோ என்று அவர் யோசித்திருக்கலாம். அப்படிப்பட்ட யோவான் இந்த உலகத்தில் தான் வந்ததனுடைய நோக்கம் என்ன என்பதை அறிந்து அதை செய்து முடிப்பதில் தான் அவருக்கு பெருமகிழ்ச்சியானது இருந்தது. ஆண்டவர் இயேசு யோவானின் சீடர்களுக்கு சொல்லி அனுப்புகின்றார், நீங்கள் கேட்டவற்றையும் கண்டவற்றையும் யோவானுக்கு சென்று அறிவியுங்கள். முடவர் நடக்கின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், கண் பார்வையற்றோர் பார்க்கின்றனர், தொழுநோயாளர் குணமடைகின்றனர், இறந்தோர் உயிர் பெற்று எழுகின்றனர், ஏழைகளுக்கு நற்செய்தியானது அறிவிக்கப்படுகின்றது. தன்னை எந்த ஐயமுமின்றி ஏற்றுக்கொள்ளுவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லி அனுப்புகின்றார். அது மட்டுமல்ல, மக்கள் பக்கம் திரும்பி, யாரை பார்க்க நீங்கள் பாலை நிலத்திற்கு சென்றீர்கள்? காற்றில் அசையும் நாணலையா அல்லது மெல்லிய ஆடை உடுத்திய செல்வ சீமானையா? அவர்கள் அரண்மனையில் அல்லவா இருப்பார்கள். யாரை பார்க்க நீங்கள் பாலை நிலத்திற்கு சென்றீர்கள் என்று சொல்லிவிட்டு, யோவானுக்கு முன்போ அவருக்கு பின்போ அவரை போல் ஒரு பெரியவர் இருக்க போவது இல்லை என்று சொல்லுகின்றார். விண்ணரசில் சிறியவர் கூட அவரினும் பெரியவரே என்று சொல்லி முடிக்கின்றார். இந்த இரண்டு பேருமே, இயேசுவும் திருமுழுக்கு யோவானும், தாங்கள் இந்த உலகத்திற்கு வந்ததனுடைய நோக்கம் என்ன என்பதை அறிந்து அதை செய்வதிலும் அந்த செயல்பாட்டில் அவர்கள் மகிழ்ச்சி கொள்வதையும் நாம் பார்க்க முடியும்.
அவர்களுடைய நோக்கமே பிறருக்கு பணிவிடை செய்வது, இறைவனுக்கு தொண்டு புரிவது என்பதுதான். அவற்றை செய்கின்ற பொழுது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்பதனை அங்கே சொல்லுகின்றார். நீர்தாமா என்று கேட்டதற்கு நான் தான் என்று ஆண்டவர் இயேசு அங்கே பதில் சொல்லவில்லை. என்னுடைய செயல்களை குறித்து நீங்கள் நம்புங்கள் என்று சொல்லுகின்றார். எனவே நாம் விண்ணரசிற்கு உரியவர்கள் என்றால், உண்மையில் மகிழ்ச்சி கொண்டவர்கள் என்றால், இறைவனை பின்பற்றுகின்றவர்கள், இறைமக்கள், கிறிஸ்தவர்கள் என்றால் நம்மளுடைய செயல்பாடுகள் தான் நமக்கு அடையாளமாக இருந்து பேச வேண்டுமே தவிர நான் யார் என்று நாம் ஒவ்வொருவரும் அங்கே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமானது இல்லை. நம் செயல்பாடுகள் தான் நம்மை மகிழ்ச்சி உள்ளவர்களாக வெளிப்படுத்தும். ஏனென்றால் நாம் பிறரை தாங்குகின்ற பொழுது, பிறருக்கு உதவுகின்ற பொழுதுதான் நம்மளுடைய செயல்பாடுகள் பிறருக்கும் நமக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. ஒருவன் ஒரு முனிவரிடம் வந்து கேட்டானாம், மகிழ்ச்சியாக வாழ நான் என்ன செய்ய வேண்டும்? அவர் சொன்னாராம், போய் திருமணம் செய்து கொள் என்று சொன்னாராம். திருமணம் செய்ததனால்தான் நான் உங்களிடம் வந்து இந்த கேள்வியை கேட்கின்றேன் என்று அவர் சொல்லி இருக்கின்றார். குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலைக்க வேண்டுமென்றால் ஒருவர் மற்றவருடைய குற்றத்தை பொறுத்து கொள்ள வேண்டும். வாக்குவாதத்திற்கு அதிகம் இடம் இருக்கக்கூடாது. ஒருவருக்கு கோபம் வருகின்ற பொழுது மற்றவர் கோபம் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரிந்தவர்கள் சொன்னதெல்லாம் lose the argument, win the person. வாக்குவாதத்தில் தோல்வியுறுங்கள், அந்த மனிதரை நீங்கள் வெற்றி கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது பாராட்ட வேண்டும். மன்னிப்பு கேட்பதும் ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. மன்னிப்பு கேட்பதற்கு கூட தனி ஒரு வலிமை வேண்டும். தன்னுடைய குற்றத்தை ஏற்றுக்கொள்ளுவதற்கு கூட ஒரு வலிமை வேண்டும். அதேபோல் பழைய குற்றங்களை மீண்டும் மீண்டுமாக எடுத்து பேசக்கூடாது. உதாரணமாக ஒரு மனைவி தன்னுடைய கணவனிடம் இந்த புடவை எடுக்கும் பொழுதே சொன்னேன், இது வேண்டாம் என்று, இப்பொழுது பாருங்கள் இது கிழிந்து விட்டது என்று சொல்லுகின்றார். என்னிடம் எப்பொழுது வேண்டாம் என்று சொன்னாய் என்று கேட்கும் பொழுது, பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் கிறிஸ்து பிறப்பு விழாவிற்கு நான் இந்த சேலையை நாம் சென்று வாங்கினோம், அப்பொழுதே சொன்னேன். பத்து ஆண்டுகள் ஒரு புடவை ஒரு துணியானது புதியதாகவே இருக்குமா? எனவே பழையவற்றை பேசி பயனொன்றும் இல்லை. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுவதற்கு பொறுமையானது முக்கியம். அதைதான் இன்றைய இரண்டாம் வாசகத்திலே பவுலடியார் சொல்லுகின்றார். இறைவாக்கினர்கள் எவ்வளவு நேர்மையாக வாழ்ந்தார்கள், அந்த இறைவாக்கினர் எவ்வளவு துன்பத்திற்கு ஆளானார்கள். அப்படி இருக்கின்ற பொழுதும் அவர்கள் பொறுமையோடு நடந்து கொண்டது போல கிறிஸ்து வரும் வரை நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும் என்று தன்னுடைய மக்களுக்கு அவர் சொல்லுகின்றார். பொறுமை என்பது ஒரு மனப்பக்குவம். ஒரு பெரிய செல்வந்தர் தன்னிடம் இருந்த யாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு வனவாசம் செல்லுகின்றார் தவம் இருப்பதற்காக. அவ்வாறு செல்லுகின்ற பொழுது அவருக்கு எதிர்பட்ட ஒருவன் அவரிடம் கையேந்தி வந்து நிற்கின்றான். அவனுடைய நிலையை பார்த்து தர்ம சங்கடம் கொண்ட அவர் தான் கட்டியிருந்த பட்டு வேஷ்டி அதோடு மட்டும்தான் அவர் செல்லுகின்றார். அது மிகுந்த விலையுயர்ந்தது, அது ஜருகை எல்லாம் நிறைந்தது. வேட்டியை அவர் இரண்டாக கிழித்து நாலு முழத்தை அவனிடம் கொடுத்துவிட்டு மீதம் இருக்கின்ற நாலு முழத்தை அவர் உடுத்தி கொண்டு செல்லுகின்றார். அந்த வேட்டியை பெற்றுக்கொண்டவன் கடையில் சென்று அதை விற்க செல்லுகின்றான். அந்த கடைக்காரர் அவனிடம், இது மிக உயர்ந்த வேட்டி, இதனுடைய ஜருகைகள் எல்லாம் அதிக மதிப்பு கொண்டது, நீ இதனுடைய மறுபாதியையும் கொண்டு வந்தால் உனக்கு அதிகமாக பணம் கொடுப்பேன் என்று அவர் சொல்லுகின்றார். செல்வந்தரை தேடி இவன் காட்டிற்கு செல்லுகின்றான். அவர் மிகுந்த உச்சகட்டமான ஒரு தவத்திலே இருக்கின்றார். அவருடைய வேட்டியானது அவருடைய இடுப்பில் இருந்து கீழே விழுந்தது கூட அவருக்கு தெரியாத ஒரு நிலை. இவன் மிகவும் தந்திரமாக பொறுமையாக சென்று அந்த வேட்டியை எடுத்துக்கொண்டு ஓட ஆரம்பிக்கின்றான். அவ்வாறு ஓட ஆரம்பிக்கின்ற பொழுது அவனுடைய காலிலே ஒரு முள் குத்துகின்றது. அந்த முள் குத்தியவுடன் அவன் வேகமாக ஓடியவன் அம்மா என்று அலறுகின்றான். அதிலே தவம் கலைக்கப்பட்டு அவர் அவனை பார்க்கின்றார். அவருடைய மனதிலே இவனை திருடனாக்குவதற்கு நான் காரணமாக விட்டேன் என்று எண்ணிக்கொண்டாராம். அவர்தான் மகாவீரர். அப்படிப்பட்ட பொறுமையானது நமக்கு இருக்க வேண்டும். இழப்பதில் மகிழ்ச்சி. பிறருக்கு உதவுகின்ற பொழுதுதான் நாம் மகிழ்ச்சி அதிகம் பெறுகின்றோம். ஏனென்றால் மகிழ்ச்சி என்பது தனி ஒருவர் சார்ந்தது அல்ல, அது ஒரு சமுதாயம் சார்ந்தது. எனவே சமுதாயத்திற்கு நாம் பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். தனக்கு மட்டும் பயனுள்ளவர்கள் என்பது மகிழ்ச்சி தராது. தன்னும் நம்முடைய செயல்பாடுகள் பிறரை கெடுப்பதாக இருக்கக்கூடாது, பிறருக்கு நல்லவை நல்கும் வண்ணம் இருக்க வேண்டும். மகிழ்ச்சிக்கு தடையாக இருப்பது பேராசையோ அன்பு இல்லாமையோ அல்ல, எனது என்கின்ற எண்ணம், எனது சொத்து, எனது உரிமை, எனது உடைமை என்கின்ற இந்த எனது என்கின்ற எண்ணம்தான் நம் மகிழ்ச்சிக்கு தடையாக இருக்கின்றது. இந்த எனது என்பது போய்விட்டால் நம் மகிழ்ச்சிக்கு தடை ஒன்றும் இல்லை. ஏனென்றால் இந்த எனது என்பதை நாம் இழக்கின்ற பொழுது மகிழ்ச்சி பெருக்கானது நம்மிலே ஊற்றெடுக்கின்றது. எனவே அப்படிப்பட்ட உரிமையை, உடைமையை, சொத்தை நாம் இழந்தோம் என்றால், நம்மோடு வாழுகின்றவர்களுக்காக நாம் இழக்கின்ற பொழுது விண்ணரசில் நாம் சிறியவர்களாக இருந்தாலும் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர்களாக நாம் இருப்போம் என்பதனை தான் இன்றைய வழிபாடு நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே ஆண்டவர் நமது வழியாகத்தான் பாலைவனம் போல் இருக்கின்ற பிறரது வாழ்வில் சோலை வனத்தை ஏற்படுத்துகின்றார். அவ்வாறு நாம் செய்கின்ற பொழுது மகிழ்ச்சி நம்முள்ளும் பிறருள்ளும் ஊற்றெடுக்கும். அதுவே இறையாட்சியின் வருகை, விண்ணரசு என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.